Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆர்ஆர்பியிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரயில்வேஸ்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். ஓகேங்களா? நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 5000 வேகன்சி கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலும் இதற்கு போதுமானது. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ரயில்வேஸ்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 1 வீக் முன்னாடி தான் ரயில்வேஸ்லேருந்து ஒரு ரெண்டு விதமான வீடியோஸ் நம்ம வந்து போட்டிருந்தோம். இதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி இப்போவுமே வந்து விட்டுருக்காங்க. ரீசெண்டாக வந்து போன மாதம் ரிலீஸ் பண்ண ஜனவரி மாதத்தில் ரயில்வேஸ்லேருந்து Alp assistant loco pilot release பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனல்லையும் நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு ஆர்பிஎஃப்லேருந்து. ஓகேங்களா? அதாவது ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு ரெக்யூர்மெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள். ஓகேவா? இதற்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் என்றைக்கு ஆக போகுது அப்படின்னா ஏப்ரல் 15ஆம் தேதி ஆக போகுது. நீங்கள் இதை மே 14ஆம் தேதி வரலாம் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்தவரையிலும் சப் இன்ஸ்பெக்டர் 35,400 ரூபா நல்ல சேலரி. அதே மாதிரி கான்ஸ்டபிளுக்கும் 21,700 ரூபாய் சேலரி வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக சப் இன்ஸ்பெக்டருக்கு கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். கான்ஸ்டபிளுக்கு 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இதுக்கு நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கலாங்க. ரயில்வேஸ்லேருந்து அதுவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்தவுடனே நம்ம சேனல்லே வந்து வீடியோ போடுறோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே வந்து போடுவோம். அப்ளைவும் வந்து பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, central கவர்மெண்ட்டுன்றதுனால பிசி எம்பிசியில் வரவங்களுக்கெல்லாம் ஓபிசி வந்து தேவைப்படும். ஓகேங்களா? அதெல்லாம் பர்ஃபெக்டாக வந்து வாங்கி வச்சுக்கலாம். எனக்கு தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பொறுத்தவரை 20 to 28 வரல இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிளுக்கு 18 to 28 இருந்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் வேக்கன்சி பாருங்கள். கான்ஸ்டபிளுக்கு 4208 வேக்கன்சி, எக்கச்சக்க வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சப் இன்ஸ்பெக்டருக்கு 452, டோட்டலாக 4660 வேக்கன்சி ரயில்வேஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. அஸ் யூஷுவல் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே computer based test CBT exam வந்து இருக்கும். அப்புறம் பிஇடி ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட், ஓகேவா, அந்த டெஸ்டஸ்மே வந்து இருக்கும். அப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரை இதற்கு ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 500 ருபீஸுன்ட்டு சொல்லியிருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேனு, ஃபீமேலு அவங்களுக்கெல்லாம், இபிசி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போது எக்ஸாம் எழுத போவீங்க இல்லையா, அப்போ வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபீஸுமே நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 500 ருபீஸ் அப்ளிகேஷன் ஃபீஸ் சொன்னாங்க இல்லையா, ஜென்ரல் கேட்டகரி பிசி எம்பிசியில் வரவங்களுக்கு அவங்களுக்கும் 400 ரூபாய் வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த காசை வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதற்கான இந்தியா ஃபுல்லாக அதற்கான வெப்சைட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்தவுடனே நம்ம சேனல்லே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவோம். எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே லேட்டஸ்ட் மாடலாக இருக்குதான்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.